கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய பெரிதான கிருபை, இரக்கம், அன்பு, சந்தோஷம், சமாதானம் நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் நிறைப்பதாக. பிரியமானவர்களே, இந்த தவ காலங்கள் நாற்பது நாட்களிலும் நாற்பது என்ற எண் வேதத்தில் வருகின்றதை குறித்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு சவுலினுடைய குமாரன் இஸ்போசேத் என்பவன் ராஜாவாக வரும்போது அவன் நாற்பது வயதுள்ளவனாய் இருந்தானாம். அதை குறித்து நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அநேக காரியங்களை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த தவ காலத்துல ஏன் நம்ம இந்த சிலுவை பாடுகளை நாம் தியானிக்கிறோம் என்றால், ஏ தேவன் மனிதனாய் எனக்காய் இந்த பூமிக்கு வந்தார். என்னுடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் சாபங்களையும் அவர் சிலுவையில் சுமந்து எனக்காக அவர் மரித்தார். அவர் மீண்டும் வரும்போது நாமும் அவரால் மீட்கப்பட்டவர்களாய் இருந்து தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள நாமும் போக வேண்டும். இதற் இந்த காரியத்தை குறித்து நாம் தியானிக்கும்படியாய் தான் இந்த நாற்பது நாட்களை நாம் வைத்திருக்கிறோம். அதனால ஒவ்வொரு நாட்களும் நாம் நம்மை மறுரூபப்படுத்தும்படியாய் நாற்பது லாங் வீடியோ போட்டிருக்கிறேன் பிரியமானவர்களே. இதையும் பாருங்கள், அதையும் பாருங்கள். அதில் கர்த்தர் நம்மளோடு என்ன பேசுகிறார், உங்களோடு என்னோடு என்ன பேசுகிறார், அதற்கு நம் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து நாம் மறுரூபமாகும் போது நிச்சயமாகவே தேவனுடைய வருகையின் போது நாம் கைவிடப்படாதபடிக்கு அவருடைய ராஜ்யத்துக்குள்ள நாமும் கடந்து செல்வோம். அதுக்காக தானே இந்த தவகாலத்தை தியானிக்கிறோம். நிச்சயமாக தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள். தேவன் சொன்ன வார்த்தைக்கு நம் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து நம் மறுரூபமாகி மறுரூபமாவதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். God bless you.